திருச்சி அருகே உள்ள தூவாக்குடியில் ஒன்றிய அரசுக்கு சொந்தமான என்ஐடி கல்லூரி அமைந்துள்ளது. இங்கு தமிழகம் மட்டுமல்லாமல் நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தொழிற்கல்வி மற்றும் ஆராய்ச்சி கல்வி பயின்று வருகின்றனர். கல்லூரி வளாகத்தில் மாணவ மாணவிகளுக்கு தனித்தனி விடுதி வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த கல்லூரி வளாகத்தில் தற்போது பல்வேறு கட்டுமான பணிகள் நடந்து வரும் நிலையில் நேற்று மதியம் மாணவிகள் விடுதியில் வைஃபை வசதி ஏற்படுத்துவதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரை சேர்ந்த ஒப்பந்த தொழிலாளி கதிரேசன் விடுதிக்குள் சென்றார். அப்போது தன்னந்தனியாக விடுதி அறையில் படித்துக் கொண்டிருந்த மாணவியிடம் அவர் அத்துமீறி பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவி விடுதி வார்டனிடம் புகார் அளித்த போது அவர் மாணவியின் உடை குறித்து அநாகரீகமாக பேசியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவிகள் மற்றும் மாணவர்கள் விடுதி வார்டனை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் போராட்டம் நடைபெறும் இடத்திற்கு வந்த திருச்சி மாவட்ட எஸ் பி வருண்குமார் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் மற்றும் கல்லூரி நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து தனது அநாகரீக பேச்சுக்காக விடுதி வார்டன் பேபி மாணவிகளிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரினார். இதையடுத்து சமாதானமடைந்த மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட மாணவி குறித்து யாரும் விமர்சிக்க கூடாது என திருச்சி மாவட்ட எஸ் பி அருண்குமார் உத்தரவிட்டுள்ளார். மேலும் கல்லூரி விடுதிகளின் ஆண் ஊழியர்கள் பணியாற்ற நேரிட்டால் அவர்களை கண்காணிக்க வேண்டும் என்றும் திருச்சி எஸ் பி வருண்குமார் தெரிவித்துள்ளார். இதனிடையே கல்லூரி விடுதியில் மாணவிக்கு என்ஐடி ஒப்பந்த ஊழியர் கதிரேசன் பாலியல் தொல்லை கொடுத்ததாக நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார்.
தூவாக்குடி திருச்சிராப்பள்ளி வளாகத்தில் இந்த மாணவர்கள் இப்போ கூடியிருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தணும். இன்ஸ்டிடியூஷன்லேருந்து டைரக்டர் அண்ட் அதர் ஸ்டாஃப் வந்திருந்தாங்க. நான் போய் பேச்சுவார்த்தை நடத்தினேன். என்ன பிரச்சனைக்காக இப்படி கூடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது வந்து பெண் பிள்ளைகளோட பாதுகாப்பு சம்பந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதாவது ஒரு பர்டிகுலர் சிசிடிவி கேமரா வேலை செய்யலை. அதே போல் இந்த பாலியல் சீண்டலுக்கு உண்டான பொண்ணு அந்த இஷ்யூவை ரேஸ் பண்ணும்போது அந்த வார்டன் அவங்க கொஞ்சம் ஹார்ஷாக பேசின மாதிரியும் சப்போர்ட் பண்ணாத மாதிரியும் அவங்க ஃபீல் பண்ணாங்க. ஸோ அவங்க கோரிக்கை என்னென்னா, அந்த வார்டன் முதல்ல வந்து அப்பாலஜைஸ் பண்ணணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. அவங்களும் வந்து உளமாற மனதார ஒரு மன்னிப்பு நான் கேட்குறேன், நான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்க. பாதுகாப்பு சம்மந்தமாக சில கோரிக்கைகள் வச்சாங்க. அதையும் இப்போ நடைமுறைப்படுத்திட்டு நாளைக்குள்ளார ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறேன்னு என்ஐடி மேனேஜ்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. படிக்கிற பசங்க பிள்ளைங்களுக்கு அந்த ப்ராமிசஸ்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்துச்சு. எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க.
உங்கள்கிட்ட தான் டிமாண்ட் வச்சாங்க ஸ்டூடெண்ட்ஸு, வேறு எதுவும் கோரிக்கைகள் இல்லை
அவங்க வந்து இந்த வெளியிலேருந்து வர்ற ஆளை வந்து உள்ளர இன்ஸ்டிடியூஷன் வரும்போது சர்டிஃபை பண்ணியிருக்கணும், தெரியாத நபர்கள் வரக்கூடாது அப்படின்றத சொன்னாங்க. அதை என்ஷூர் பண்ண சொல்லி சொல்லியிருக்கேன்.
சார். அந்த நேற்று கைது செய்யப்பட்ட நபர் யார் சார்? அவர் மேலே வேறு எதுவும் குற்ற புகார்கள் அந்த மாதிரி இருக்கா?
இதுக்கு முன்னாடி அவர் மேலே எதுவும் வழக்கு இல்லை.
ம்.
கதிரேசன்ற நபர் அவர் கைது செஞ்சாச்சு, அவர் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தியாச்சு.
அவர் ஏற்கனவே இங்கே என்ஐடி வந்திருக்காரா இல்லை இதான் ஃபஸ்ட்?
இல்லை, கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி அவர். ஸோ அது மாறிட்டே இருப்பாங்க. இந்த ஐஎஃப்ஹெச்ன்னு நினைக்கிறேன், இது ஒரு கம்பெனி கிட்ட கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, அந்த கம்பெனியில் இருக்கிற நபர்.
சார், மற்ற மாணவர்களிடம் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதுவும் அறிவு தகவல் எதுவும் கேட்கறதுக்கு எதுவும் ஆஃபீஸர்
ஸோ அவங்களோட கோரிக்கையில் ஒரு கோரிக்கை வந்து இப்போ நாங்கள் இந்த போராட்டம் பண்ணோம், இது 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 சம்மந்தமாக எங்களை எதுவும் தொடர் நடவடிக்கை இருக்கக்கூடாது, நாங்கள் வந்து இன்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக பண்ணிட்டோன்னு அதை நான் அப்போவே என்ஷூர் பண்ணிட்டேன். கூடுதலாக இனி வரும் காலங்களில் காவல்துறை எப்படி அணுகிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்குறோம் நம்பர் கொடுத்துருக்குறோம் அதை போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லி, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போஸ்டராகவும் ஒட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
தொடர்ந்து எதுவும் கேம்ப் எதுவும் அமைக்கணுமா அறிவுறுத்தல்?
சார், இப்போ
அப்படி தேவையில்லை, அவங்க எல்லாம் ரொம்ப இன்ஃபார்ம்டாக தான் இருக்காங்க. நல்லா படித்த பிள்ளைங்க, அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது, எப்படி ரீச் அவுட் பண்ணணும் என்னன்னு தெரியுது.
இந்த இந்தியன் பப்ளிக் ஸ்கூலுக்கு வந்து மிரட்டல் வந்திருக்கு சார். அது சம்மந்தமாக ஏன்னா அவங்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரு நாலு ஐந்து பள்ளிகளுக்கு வந்திருக்கு. நம்ம ஏதாச்சும் அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோமா? யாரும் அந்த ஃபேக்.
எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கோம், அந்த இமெயிலை இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் அதை கிராக் பண்ணிடலாம், பிடிச்சிடலாம்.